அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ரணகாளியம்மன் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த அகில உலகத்தையே தன் கைக்குள் கொண்டு வர அசுர பலம் கொண்ட அரக்கன், அதாவது ரட்சபீஜன், பரம்பொருள் சிவபெருமானை நோக்கி பல ஆண்டுகளாக கடும் தவம் புரிகிறார். பரம்பொருள் சிவபெருமான் உடனே அந்த வரத்தை வழங்குகிறார். அவருடைய தவத்தை மெச்சி, அதாவது அசுரனான இரத்த பீஜனுடைய அவருடைய தவத்திற்கு மெச்சி பரம்பொருள் சிவபெருமான் உடனே வரத்தை வழங்குகிறார். அசுரன் உடனே பரம்பொருள் சிவபெருமானையே கொல்ல முயற்சிக்கிறான். பார்வதி தேவி துர்க்கை அம்மனாக மாறி அவனை அழிக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை கருவாக கொண்டுதான் 10 நாள் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. சூரசம்ஹாரம் செய்யும் கீழே விழும் அசுரனின் தலையை துர்க்கை அம்மன் சிம்ம வாகனத்துடன் தன் கையில் ஏந்துகிறார்கள். அசுரன், அதாவது இரத்த பீஜனின் ரத்தம் பூமியில் பட்டவுடன் இரத்தத்தின் வழியாக மீண்டும் அசுரனாக உருவெடுக்கிறார். அவ்வாறு உருவெடுக்க கூடாது என்று எண்ணிய துர்க்கை அம்மன் சண்டி அம்மனை அசுரனின் இரத்தத்தை உறிஞ்சுவதாக கட்டளையிடுகிறார். அதாவது ஒரு சொட்டு ரத்தம் கூட அகில உலகத்தில் படாதவாறு இரத்தத்தை உறிஞ்சுமாறு கட்டளையிடுகிறார் சாமுண்டி அம்மன். அவ்வாறே உறிஞ்சிய துளிகள் கீழே விழும்போது காளியம்மனாக உருவெடுத்தார்கள். இங்கு 8 வகை காளியம்மன்கள் குடியிருப்பது சிறப்பம்சமாகும். கருங்காளியம்மன், அங்காளம்மன், பத்ரகாளியம்மன், சந்தியம்மன், வீரகாளி, அலர் வளர்த்த நாயகி அம்மன், தட்டத்தி அம்மன் ஆகிய அம்மன்கள் விற்றிருக்கிறார்கள். இதில் வீரகாளியம்மன் மட்டும் ஊருக்கு வெளியே ஆலயம் அமைந்துள்ளது. இப்படி பல வகையிலும் சிறப்பு வாய்ந்த முத்தாரம்மன் தசரா திருவிழாவினை காண மக்கள் அலைகடலென திரண்டு வருகிறார்கள். அவ்வளவு சிறப்பு மிக்க அந்த இரத்த பீஜனின் இரத்தத்தை முழுங்கியதால், முக்கியமாக அவ்வாறு முழுங்கியதால் அம்மன் அந்த இரத்த பீஜன் அடியோடு அழைக்கப்பட்டான். முக்கியமாக அவ்வளவு சிறப்பு மிக்கது. பார்வதி தேவியின் அம்சமாக தோன்றிய காளி இவள் பற்பல ஊர்களில் கரிய காளி என்ற பெயரில் மக்களுக்கு பிணி தீர்த்து கேட்ட வரங்களை கொடுத்து நினைத்த காரியங்களை கைகூட செய்பவர் கரிய காளி. இந்த அம்மனை ரணகாளி அம்மனாகவும் அழைக்கிறார்கள். மக்களின் துயரத்தை துடைத்து அவள் செய்த அளப்பரிய செயல்கள் ஏராளமாக இருக்கிறது. வரலாற்று மிக்க நொய்யல் ஆற்றங்கரையில் ஓரமைந்துள்ள எழிலார்ந்த நகரம் அமுக்கியம். இது மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. இயற்கை வளம் கொளிக்கும் மலைகள், மரங்கள், செடி கொடிகள் மற்றும் அருவிகள், ஓடைகள் இங்கு ஏராளம் உண்டு. திருப்பூர் முதலிப்பாளையம் அருகில் மாணிக்கபுரம் என்ற கிராமத்தில் கரிய காளியம்மன் கோவில் பிரசித்தி பெற்றது. இந்த கோவில் சுமார் 1200 ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்தது. முதற்கால சோழ மன்னன் ஒருவர் சிவாலயங்கள் அமைக்க இடத்தை தேர்வு செய்து கட்டடப் பணியை தொடங்கினான். பணிகள் தொய்வில்லாமல் சிறப்பாக நடைபெறுகிறதா என கண்காணிக்க தன் பரிவாரங்களுடன் சென்று அடிக்கடி பார்ப்பது வழக்கம். ஒரு முறை சோழ மன்னன் தன் பரிவாரங்களுடன் நொய்யல் ஆற்றங்கரையில் ஓரமாக அமைந்த அமுக்கியம் என்ற நகரின் வழியாக நடந்து வந்தார். களைப்பு மிகுதியால் வீரர்கள் ஓய்வெடுக்க சிரம பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினர். வீரர்கள் மனநிலையை அறிந்த மன்னன் நொய்யல் ஆற்றில் அருகில் கூடாரத்தை அமைத்து தங்கினார். எப்பொழுதும் சிவ பூஜை செய்து அதன் பின்பு உணவு உண்ணும் மன்னரின் வழக்கம். அவ்வாறு மன்னன் நொய்யல் ஆற்றில் குளித்து சிவன் பூஜை நிறைவுற்ற பிறகு உணவு முடித்தார். அன்று இரவு உறங்கினார். அதாவது கனவில் தோன்றியதாக கூறப்படுகிறது. மன்னர் உறக்கத்தில் சிவனை நினைத்து சிவநாமத்தை உச்சரித்து இருந்தார். அப்பொழுது கரிய நிறமுடைய அழகி சிறுமி சிவப்பு வண்ணத்தில் பாவாடை அணிந்து கை நிறைய வளையல்களை குலுங்க கால்கள் கொலுசுகள் சலசல என்று லேசாக சப்தத்தில் நடந்து மென்மையாக சிரித்தவாறு மன்னரின் அறைக்குள் நுழைந்தார்கள். மன்னரின் அருகே வந்து நின்றார்கள். சிறுமியின் கண்களில் தெரிந்த தெய்வீக ஆற்றலைக் கண்டு மெய் சிலிர்த்தார் மன்னர். இரு கரம் கூப்பி அம்மா அம்மா என்று வணங்கினார். உடனே அவர் கண்ட கனவும் கலைந்தது. சிறுமியும் மறைந்தார்கள். ஆனால் மன்னர் இதயத்தில் மட்டும் கரிய நிறமுடைய சிறுமியின் அழகிய பிம்பம் மனதில் அப்படியே தங்கிவிட்டது. ஆகா, எவ்வளவு அழகானவள்! யார் அவள்? எதற்காக என்னிடம் வந்தார்கள்? அவள் என்னிடம் எதையோ கேட்பதற்காக வாயை திறந்தார்கள். ஆனால் எதையுமே அவள் கேட்கவில்லை என்று மன்னன் மனதிற்குள் வருத்தப்பட்டார். அப்பொழுது பொழுது, அதாவது சோழன் கட்டிய முதல் கரிய கரிய கோவில் ஆகும். முக்கியமாக பொழுது புணர்ந்தது. மன்னர் விழித்தெழுந்தார். நொய்யல் ஆற்றில் நீராடிய சிவபூஜை செய்து நிமிர்ந்த பொழுது எதிரில் கல்வீடு ஒன்று இருப்பதைக் கண்டார். அங்கிருந்து கரிய நிறமுடைய சிறுமி வெளியே வந்தார்கள். மன்னர் கனவில் கண்ட அதே சிறுமி மன்னன் உடல் புல்லரிக்க சிவநாமத்தை சொல்லியபடியே அதிர்ச்சியில் உறைந்து நின்றார் மன்னர். அச்சிறுமி அருகில் இருந்த நாகலிங்க மரத்தின் அடியில் அமர்ந்தார். ஒரு சிறிய கல்லுக்கு சிவாம நமச்சிவாயம் கூறி அர்ச்சனை செய்தாள். மன்னர் அவள் அருகே சென்று ஓடி அடியெடுத்து வைத்ததும் அடுத்த கணம் ஓர் அதிசயம் நடைபெற்றது. கரிய நிறம் உள்ள சிறுமி மறைந்தார்கள். அவள் இருந்த கல்வீடு மறைந்தது. இவள் யாரென புரியவில்லை என்று குழம்பியதுடன் சிவனை நினைத்து தியானித்தார். அன்றிரவு அதே சிறுமி கனவில் தோன்றி, மன்னா, சிவாலயங்கள் கட்டுமான பணியை பார்வையிட வந்தபோது எல்லாம் நீ அறியாமல் பின்தொடர்ந்தேன். இதுவரை உன் அருகே நான் பாதுகாப்பு துணையாக இருந்தேன். ஆனால் என்னால் உன்னுடன் வர இயலாது. ஆகவே கரிய காளியாக இங்கே நான் நிரந்தரமாக தங்கி விடுகிறேன். மக்கள் நினைத்த காரியங்கள் யாவையும் நல்லபடியாக முடித்து தருகிறேன். எனக்காக நீ ஒரு ஆலயம் கட்டித்தர வேண்டும் என்று ஆணையிட்டு மறைந்து விடுகிறான். மன்னர் சிவ ஆலயங்கள் அமைப்பதுடன் முதலில் பெண் தெய்வமாகிய கரிய காளி அம்மனுக்கு கல்கட்டடத்தில் கோவிலை கட்டினார். சிறுமி தென்பட்டு மாயமாக மறைந்த கல்வீடு கோவிலாகும். அவள் அமர்ந்த பூஜை செய்த நாகலிங்க மரம் அப்படியே தங்கிவிட்டது. கால வெள்ளத்தால் அழியாமல் இன்றும் கோவில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஆனால் நொய்யல் ஆற்றின் மீது இருந்த அமுக்கியம் நகரம் அழிந்துவிட்டது. எவ்வாறு எனில் இயற்கையின் சீற்றத்தால் நோய் பிடித்து மக்கள் உயிர் துறந்தனர். இந்த கோவில் சுற்று பிரகார சுவர்களில் நேர்த்தியான அழகிய சிற்பங்கள் உள்ளன. கரிய காளியம்மன் கருவறையில் நிலைப்படிகள் கஜலட்சுமி சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. பெரிய யானை இருபுறம் உள்ள அகலமான கல் நிலவு பூவேலப்புடன் அமைந்துள்ளது. சுற்று பிரகாரத்தில் அழகான மனிதன் வாழ்வில் முதல் விலங்குகள் வாயில் வரை விளங்கும் வகையில் சிற்பங்கள் அமைந்துள்ளன. இதனை காணும் பொழுது டார்வின் கொள்கை நினைவுக்கு வருகிறது. நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பவள் மற்றும் ரணக்காளியம்மனாகவும் கரிய காளியம்மனாகவும் இவள் தோன்றம் எங்குமே தோற்றத்துடன் காட்சி அளிக்கிறார். அம்மன் பீடத்தில் அமர்ந்த கோலம் சற்று வித்தியாசமான அமைப்பில் உள்ளது. பத்மாசன முறையில் வலது காலை மடித்து வைத்தபடி அமர்ந்திருக்கிறார்கள். இடது காலில் அரக்கனை வதம் செய்தவாறு அவள் வலது கையில் உள்ள சூலம் கீழ் நோக்கி அரக்கன் தலை மீது வைத்து இருக்கிறார்கள். தலையில் தீக்குண்டத்துடன் அமர்ந்து உள்ள ஒரே கோவில் இது மட்டுமே, வேறு எங்கும் காண இயலாது. உக்கிரகாளியாக எழுந்தருளி ரணகாளியாகவும் அன்னையின் முகம் சாந்தமாக காணப்படுகிறது. ஒரு பகுதி சாந்த ரூபாகவும் மாறு பகுதி ரண ஆக்ரோஷம் அம்மனாகவும் காட்சியளிக்கிறார். இருபுறம் உள்ள துவாரபாலகரின் அனுமதி பெற்று அன்னையின் தரிசனத்தை காண வேண்டும் என்பது ஐதீகம். கோவிலின் முன் மண்டபத்திற்கு செல்வதற்கு முன்பாக ஒரு புறம் விநாயகரும் மற்றொரு பக்கம் முருகரும் நின்று அண்ணனும் தம்பியுமாக கோயில் நுழைவாயிலில் காட்சி தருகின்றனர். கோவிலின் எதிரில் பிரம்மாண்ட தீபஸ்தம்பம் உள்ளது. நொய்யல் ஆற்றில் இருந்து கோவிலுக்கு வர படித்துறையும் அமைக்கப்பட்டு உள்ளது. கோவில் முன்பகுதியில் பேச்சியம்மன் என்கின்ற தேவதை அழகாக எழுந்தருளியிருக்கிறார்கள். மக்கள் வெள்ளையம்மன் என்றும் இவளை அழைக்கிறார்கள். இவளின் உருவம் சற்று வித்தியாசமானதாக இருக்கிறது. பெண்முக அமைப்பு, பாம்பு போன்ற உடலமைப்பு இணைந்து ஓர் உருவம் உடையவளாக திகழ்கிறார்கள். முக்கியமாக இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.